கருணையின் விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி எழுபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். ஏதோ மாயம்செய்யும் புதிர் போன்ற செயல் இது என்று கைகேயி பேசிய வார்த்தைகளை எண்ணி தயரதன் வியப்படைதல். பாடல் எண் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு. விடமான வார்த்தையவள் வீசியுமே நம்பாமல் திடமான நம்பிக்கை திகழ் மெய்மை சிம்மம் அவன் மடமை செய்யாள் இஃதெதுவோ மாயம் செய் மம்மர் என்றே உடன் நினைத்தான் உளம் பனை போல் உயர்ந்து நிற்கும் செம்மல் என்றே. இதுவே அந்த முன்னூற்றி எழுபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். விடமான வார்த்தையவள் வீசியுமே நம்பாமல் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தான் எதிர்பாராத விதமாய் கைகேயியானவள் தன்னிடம் பேசிய கொடிய விடம் போன்ற தன்மையுடைய கொடுமையான வார்த்தைகளை தன்னை நோக்கி வாயால் உமிழ்ந்து வீசுதல் போன்று பேசியும் கூட தனது மனைவியான அவளா அங்ஙனம் செய்தாள் என்று நம்பவும் முடியாமல் தனது காதல் மனைவியான அவளும் தான் அவள் மேல் அன்பு கொண்டிருப்பதைப் போலவே தன்மேல் உறுதியான அன்பினை கொண்டவள் என்றும், திடமான நம்பிக்கை திகழ் மெய்மை சிம்மம் அவன், தான் கொண்ட திடமான நம்பிக்கை திகழும் உண்மையின் நாயகனாக விளங்கும் உண்மையின் சிம்மம் என்று சொல்லும் வண்ணம் உண்மை என்னும் உயர்ந்த பண்பின் அரசனை போன்ற அவன் மடமை செய்யாள் இஃதெதுவோ மாயம் செய் மம்மர் என்றே அறிவிற் சிறந்தவளான அவள் ஒருபோதும் இது போன்ற அறிவின்மையான செயல்களை செய்யவே மாட்டாள். ஆதலினால் இது ஏதோ மாயத்தின் தோற்றம் செய்கின்ற மயக்கம் போன்றே தோன்றுகிறது. ஆகையால் இவள் எனது மனைவியான கைகேயி அல்ல, வேறெதுவோ மாயத் தோற்றமே என் முன்னால் காட்சியளிக்கிறது என்றே கருதுகிறேன். எனது மனைவியாக இருந்தால் அவள் இவ்வாறெல்லாம் பேசியிருக்கவே மாட்டாள் என்று அப்போதும் கூட தனது மனைவியை குறித்து தவறாக எண்ணாமல் உடன் நினைத்தான் உளம் பனை போல் உயர்ந்து நிற்கும் செம்மல் என்று. தான் கொண்ட பனைமரம் போன்று பண்பினால் ஓங்கி உயர்ந்த உள்ளத்தின் மூலம் செம்மல் என்று போற்றத்தக்க அளவில் சிறந்த பண்பினை பெற்ற பண்பாளனை போன்றே அவன் நினைத்தான். அடிப்படையிலே மிகவும் பண்பட்ட உள்ளத்தினை உடையவன் ஆதலால் உயர்ந்த உள்ளத்தினை உடையவன் என்று போற்றப்படுபவனான தயரதன் தனது மனைவியானவள் அத்தகைய கொடுமையான வார்த்தைகளை வீசியும் கூட தனது பண்பின் மேன்மையினால் அவளை குறித்து உயர்வாகவே எண்ணினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.